இருபத்தேழு ஆண்டுகால போலீஸ் வேலை, பனிரெண்டு என்கவுண்டர்கள், லோக்கல் ரவுடிகள் முதல் சந்தன கடத்தல் வீரப்பன் வரை தமிழ்நாட்டை ஆட்டி படைத்த பலருக்கும் வேட்டு வைத்த ட்ரபுள் ஷூட்டர் அவர்தான் ADSP velladurai. ஆரம்பத்தில் கல்லூரி பேராசிரியராக பணியாற்றிய velladurai அரைமனதோடு அந்த பணியை தொடர்ந்துள்ளார். பின்னர் தனது வேலையை விட்டுவிட்டு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் காத்து கிடந்தவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு போலீசாக ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நேர்முக தேர்வுக்கு பிறகு எஸ்ஐயாக தேர்வு செய்யப்பட்ட வெள்ளதுரைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீரானூரில்தான் முதல் பணி. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு அங்கிருந்து திருச்சி பாலக்கரை காவல் நிலையத்திற்கு எஸ்ஐயாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். அங்கு பிரபல ரவுடிக்கு நெருக்கமான கோசி ஜான் என்பவர் போலீஸ் எஸ்கார்ட்டிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்தார். தற்காப்புக்காக துப்பாக்கியை தூக்கிய வெள்ளதுரையின் முதல் encounter சம்பவம் இதுதான். ஆனால் வெள்ளதுரையை தமிழகம் முழுக்க ஃபேமஸ் ஆக்கியது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த அயோத்திக்குப்பம் rowdy வீரமணி encounter சம்பவம் தான். சென்னை திருவல்லிக்கேணி அருகே உள்ள அயோத்தி குப்பத்தில் ஒரு தனி ராஜாங்கமே நடத்தி வந்த ரவுடிதான் வீரமணி. இவர் மீது முப்பத்தி ஒன்று கொலை கொள்ளை வழக்குகள் நிலுவையில் இருந்தன. ஏற்கனவே குண்டர் சட்டத்தில் கைதாகி வெளியில் வந்திருந்த வீரமணியை மற்றொரு வழக்கில் கைது செய்ய போலீஸ் தேடிக்கொண்டிருந்தது. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வீரமணியின் மறைவிடத்தை கண்டுபிடித்து போலீஸ் பிடிக்க முற்பட்ட போது நடுரோட்டில் இருவருக்கும் இடையில் துப்பாக்கி சண்டை நடந்தது. இதில் ஐந்து குண்டுகள் பாய்ந்து சென்னை சிட்டியின் நடுரோட்டில் ரவுடி வீரமணியின் உடல் சரிந்தது. இதன் பின்னர்தான் எஸ் ஐ வெள்ளதுரையின் பெயர் தமிழ்நாடு முழுவதும் பரவியது. இதற்கு அடுத்த ஆண்டே மற்றொரு சம்பவம் அரங்கேறியது. அது இந்தியாவையே உலுக்கிய சந்தன கடத்தல் வீரப்பனின் மரணம். அப்போது வெள்ளதுரைதான் சந்தன கடத்தல் வீரப்பனை சந்தித்து ஆம்புலன்ஸில் அழைத்து வர அனுப்பப்பட்டவர். அதே ஆம்புலன்ஸில் வைத்தே வீரப்பனின் கதையை முடித்து கட்டியது அதிரடிப்படை. இதற்காக வெள்ளதுரைக்கு டபுள் ப்ரொமோஷனும் கிடைத்தது. இதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தில் மதுரையில் போலீஸ்காரர் ஒருவரின் மகனும் மற்றவரும் இணைந்து வீடு புகுந்து கொள்ளையடித்தனர். இதில் அவர்கள் மீது எண்பதுக்கும் மேலான வழக்குகள் இருந்தன. களத்தில் இறங்கிய velladurai இருவரையும் encounter செய்தார். கொள்ளை சம்பவத்துக்கு துப்பாக்கி சூடா என அதிர்ச்சி கிளம்பியது. அப்போதுதான் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட இருவரும் திருட்டின் போது குடும்பத்தினர் முன்னிலையில் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ததும் இதை புகாராக பதிவு செய்ய யாரும் முன்வரவில்லை என்கிற அதிர்ச்சி தகவலையும் வெளியிட்டார் velladurai. இதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மருதுபாண்டியர் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அப்போது சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி காவல் உதவி ஆய்வாளர் ஆல்வின் சுதன் வேம்பத்தூரில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுக்குளம் பிரபு செல்லப்பாண்டியன் தரப்புக்கிடையே மோதல் ஏற்பட்டது. வழக்கு விசாரணையின் போது பிரபு கேங் காவலர் ஆல்வின் சுதனை அருவாளால் சரமாரியாக வெட்டி கொலை செய்தது. இந்த வழக்கு தொடர்பாக குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட பிரபு, பாரதி ஆகியோர் தப்பி செல்ல அவர்களை கண்டுபிடித்து encounter செய்தார் டிஎஸ்பி velladurai. இதே வழக்கில் தொடர்புடைய கொக்கிக்குமார் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மற்றொரு வழக்கில் கைதாகி காவல் நிலையம் செல்லும் வழியில் உயிரிழந்தார். கொக்கிக்குமாரின் மரணம் வெள்ளதுரைக்கு எதிராக திரும்ப வழக்கு சிபிசிஐடி போலீசுக்கு மாற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக ஆட்சி அமைந்த பிறகு திருவண்ணாமலை கூடுதல் எஸ்பியாக இருந்த velladurai காஞ்சிபுரத்திற்கு மாற்றப்பட்டார். சென்னை புறநகர் பகுதிகளில் கட்ட பஞ்சாயத்துகளை கட்டுப்படுத்தும் தொழிற்சாலைகளுக்கு தொந்தரவு தரும் நபர்களை கண்காணிக்கவும் சிறப்பு படை கண்காணிப்பாளராக நியமனம் செய்யப்பட்டிருந்தார். பின்னர் திருவண்ணாமலை குற்ற ஆவண காப்பக ஏடிஎஸ்பியாக மாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் கொக்கிக்குமார் வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிபிசிஐடி தனது விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்தது. இந்த வழக்கில் காவல்துறை தாக்கியதில் கொக்கிக்குமார் உயிரிழக்கவில்லை என்று முடிவுக்கு வந்தது. அதே நேரத்தில் அயோத்தி குப்பம் வீரமணி என்கவுண்டரின் போது இன்ஸ்பெக்டராக இருந்த லாயட் சந்திராவிடம் தமிழக உள்துறை விசாரணை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பணியிலிருந்து ஓய்வு பெற இருந்த velladurai இன்று பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.